அக்காலத்தில் யோவான் கைது செய்யப்பட்டதை இயேசு கேள்விப்பட்டு கலிலேயாவுக்கு புறப்பட்டு சென்றார். அவர் நாசரேத்தை விட்டு அகன்று செபுலோன், நப்தலி ஆகிய இடங்களின் எல்லையில் கடலோரமாய் அமைந்திருந்த கப்பர்நாகுமுக்குச் சென்று குடியிருந்தார். இறைவாக்கினர் எசாயா உரைத்த பின்வரும் வாக்கு இவ்வாறு நிறைவேறியது: செபுலோன் நாடே, நப்தலி நாடே, பெருங்கடல் வழிப்பகுதியே, யோர்தானுக்கு அப்பாலுள்ள நிலப்பரப்பே, பிற இனத்தவர் வாழும் கலிலேய பகுதியே, காரிருளிலிருந்த மக்கள் பேரொளியைக் கண்டார்கள். சாவின் நிழல் சூழ்ந்துள்ள நாட்டில் குடியிருப்போர் மேல் சுடரொளி உதித்துள்ளது. அதுமுதல் இயேசு மனம் மாறுங்கள், ஏனெனில் விண்ணரசு நெருங்கி வந்துவிட்டது என பறைசாற்றத் தொடங்கினார். அவர் கலிலேய பகுதி முழுவதும் சுற்றி வந்தார். அவர்களுடைய தொழுகை கூடங்களில் கற்பித்தார். விண்ணரசு பற்றிய நற்செய்தியை பறைசாற்றினார். மக்களிடையே இருந்த நோய் நொடிகள் அனைத்தையும் குணமாக்கினார். அவரை பற்றிய பேச்சு சிரியா நாடு முழுவதும் பரவியது. பல்வேறு பிணிகளாலும் வாதைகளாலும் வருந்திய நோயாளர், பேய் பிடித்தோர், மதிமயங்கியோர், முடக்குவாதமுற்றோர் ஆகிய அனைவரும் அவரிடம் அழைத்து வரப்பட்டனர். அவர் அவர்களை குணமாக்கினார். ஆகவே கலிலேயா, தெக்கப்போலி, எருசலேம், யூதேயா, யோர்தானுக்கு அக்கறை பகுதி ஆகிய இடங்களிலிருந்து வந்த மக்கள் பெருந்திரளாய் அவரை பின்தொடர்ந்தனர். ஆண்டவரின் அருள்வாக்கு. இந்த வார்த்தைகளை சிந்திக்க ஒரு கணம் எடுத்துக்கொள்வோம். யோவான் கைது செய்யப்பட்டதும் இயேசு கலிலேயாவுக்கு புறப்பட்டுச் சென்றார். இருளில் இருந்த மக்களுக்கு பேரொளியாக அவர் உதித்தார். நம் வாழ்விலும் பல நேரங்களில் இருள் நம்மைச் சூழ்ந்திருக்கலாம். மைனஸ் கவலைகள், நோய்கள், சந்தேகங்கள். ஆனால் இயேசு அந்த இருளை நீக்கும் ஒளியாக இருக்கிறார் என்பதை இந்த வாசகம் நமக்கு நினைவூட்டுகிறது. அவர், மனம் மாறுங்கள், ஏனெனில் விண்ணரசு நெருங்கி வந்துவிட்டது என்று பறைசாற்றினார். இந்த அழைப்பு நமக்கும் உரியது. நம்முடைய உள்ளத்தில், செயல்களில், சிந்தனைகளில் நாம் எங்கே மனமாற வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார்? நம்முடைய கடினமான இதயங்களை மென்மையாக்க, நம்மை அவரிடம் திருப்ப நமக்கு ஒரு வாய்ப்பு இது. அவர் நோய்களை குணமாக்கினார், நற்செய்தியை பறைசாற்றினார். இன்றும் அவர் நம் ஒவ்வொருவரின் ஆன்மாவையும் குணமாக்க நமக்கு நம்பிக்கையையும் சமாதானத்தையும் தர காத்திருக்கிறார். நாம் அனைவரும் அந்த ஒளியை பின்பற்றுவோம். அவருடைய அன்பையும் இரக்கத்தையும் நம் வாழ்வில் பிரதிபலிப்போம். இயேசுவே, எங்கள் உள்ளத்தில் உமது ஒளியை பிரகாசிக்கச் செய்யும். ஆமேன்.
இந்த தியானம் உங்கள் இதயத்தை தொட்டிருந்தால் இந்த வீடியோவை லைக் செய்யவும், சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், உங்கள் அன்புக்குரியவர்களுடன் பகிரவும். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக.